அனைவருக்கும் வணக்கம். ArunVijay அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்த RettaiThala படம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். படத்தின் கதை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஒரு ArunVijay வந்து சித்தி இத்னானியை வந்து லவ் பண்ணுறாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ரொம்ப விரும்புகிறாங்க. அப்போ ArunVijay வந்து தான் விரும்புகிற ஒரு காதலி பார்த்தீங்கன்னா தன்னை விட பணத்தை ரொம்ப விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனில் அப்செட்டில் இருக்கார். அப்போ தான் இன்னொரு ArunVijay சந்திக்கிறாங்க. ArunVijay சந்திச்சதையும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக், ஏன்னா நம்மள மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லா விஷயங்களையும் இந்த ArunVijay கிட்ட சொல்லும் பொழுது அவன் பார்த்தீங்கன்னா நான் வந்து உன்னை மாற்றி காட்டுறேன் வான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷான ஒருத்தரை மாற்றி இப்போ நீ உலகத்துக்குள்ளே போ, பார்த்தீங்கன்னா இந்த உலகம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அப்போ வந்து சித்தி இத்னானிகிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றை மாதிரியே இருக்கிற அந்த ArunVijayயை பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி அவங்கள ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா கொலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த பிடிக்கிறாரு பார்த்தீங்கன்னா இந்த ArunVijay. அப்போது என்ன நடந்தது அப்படின்றதான் கதையே. இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா திரைக்கதை ரொம்ப நல்லாவே எழுதியிருக்காங்க. ஆனால் அங்கங்கே போர் அடிக்குதுங்க. திரைக்கதையில் இன்னும் சுவாரஸ்யப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து நமக்கு பிடிப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா படங்களையுமே அண்ணன் தம்பி இரண்டு இரண்டு வேடங்களும் அண்ணன் தம்பி தான் காப்பாங்க எம்ஜிஆர் காலத்துல இது வரைக்குமே. அது இல்லை, ரெண்டு பேரும் நல்லவங்களானா நல்லவங்க, ரெண்டு பேரும் கெட்டவங்களானா கெட்டவங்க. இந்த ரெண்டு விஷயமும் இருக்குது. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படிதான் திரைக்கதையை அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே ArunVijay வந்து அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கொலை செய்த ArunVijayக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கொலை செஞ்சிருப்பார். அதை தேடி ஒரு கும்பலும் போலீஸும் வந்து இந்த ArunVijayயை துரத்துவாங்க. இப்போ இதிலிருந்து தப்பிச்சாரா இல்லையா அப்படின்றது திரைக்கதை விறுவிறுன்னு பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே சுவாரஸ்யம் இல்லை. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஏன்னா ArunVijay அவர்கள் வந்து பட்டை தட்டிக்கார், ரொம்ப சூப்பராக அற்புதமாக நடிச்சிருக்காங்க. இதில் அவங்க கொடுத்த கேரக்டரை, அதாவது ArunVijay வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டரை வந்து ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருந்திருக்காரு. ஆக்ஷனில் மனுஷன் பிச்சு உதறாருங்க. இன்னும் வந்து இளமையாகவே இருக்கார். அது எப்படின்னு தெரில. ஆனால் கட்டுமஸ்தான உடம்பு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவர் கேரக்டரை வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்யா ரவிச்சந்திரன்,
இதில் ஜான் விஜய் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாமே கொடுக்கப்பட்ட கேரக்டரில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் தன்யா ரவிச்சந்திரன் கேரக்டர்லாம் இன்னும் வந்து மெருகேற்றிருந்தால் படம் இன்னும் வந்து திரைக்கதையில் சுவாரஸ்யம் ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் மற்ற கேரக்டரை வந்து அவங்க இன்னும் நல்லா பயன்படுத்தலைன்னே சொல்லலாம். இதில் ஜான் விஜய் அவர்கள் வந்து எல்லா படங்களும் போல் இந்த படத்துலையும் போலீஸ் கேரக்டர் தான் நடிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் முகபாவனையை பார்க்கும்போதே போலீஸ் கேரக்டராக தான் போடணும் அப்படின்னு எல்லாம் முடிவு பண்ணியிருப்பாங்க பொழுது. தமிழாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, மலையாளமாக இருந்தாலும் சரி, எல்லா படங்களையுமே மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அவர் போலீஸ் கேரக்டர் தாங்க நடிச்சிட்டு இருக்காப்புல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்கை மனுஷன் பிச்சு உதறாரு. அவ்வளோ டபுள் மீனிங்கை எதுக்கு இந்த டபுள் மீனிங்கை வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த படம் வந்து திரைக்கதையில் வந்து சுவாரஸ்யப்படுத்தாதனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த ஃபீல் வருது. நம்ம வந்து ஆல்ரெடி ட்ரெய்லரில் வந்து விமர்சனம் பண்ணியிருந்திருப்போம். உண்மையிலுமே மேக்கிங்கில் ரொம்ப பார்த்திங்கன்னா மெனக்கட்டுருக்காங்க. கேமராமேன் அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. எடிட்டரும் நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா கண்ணம்மா கண்ணம்மா பாடல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பிரசன்னா வந்து இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்கை கொஞ்சம் வந்து நம்மளை வந்து திருப்தி படுத்தலைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் வந்து மியூசிக்கும் இருக்கிறது. கிளைமேக்ஸு எல்லா படத்துலையும் வருவது போல் யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. படத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா ஃபைட்டும் ArunVijay நடிப்பும் தான் ரொம்ப நல்லா இருக்குது. அதை தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே ஹாலிவுட் ஸ்டைலில் இருந்தாலுமே வந்து சுவாரஸ்யப்படுத்தலை அப்படின்றதான் நம்ம திரும்ப திரும்ப இந்த படத்தை பற்றி சொல்ல வர விஷயமே. இதில் பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா ராட்சசனில் வர அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து அங்கங்கே ஞாபகப்படுத்துதுன்னு வச்சுங்களேன். அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மைனூட்டாக தெரியும் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ArunVijay வரும்போதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதில் சில சேசிங் சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா திரும்பவும் சொல்கிறேன், ஃபைட் சீனு ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் ஒரு லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. அது என்னென்னா, இவங்க தான் நல்லவங்களா அவங்க தான் கெட்டவங்களா அப்படின்னு பார்த்தா இந்த ஒட்டுமொத்த படத்துலையுமே எல்லாருமே நெகட்டிவ் கேரக்டராகவே இருக்காங்க. சரி, இந்த கேரக்டர் வரும், இது ஒரு பாசிட்டிவாக இருக்கும், இது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த கதையை கொண்டு போகிறது நல்லா இருக்கும்னு பார்த்தா அவங்களும் கெட்டவங்க. ஏய், என்னதான் அந்த கதையில் சொல்ல வரீங்க, அப்போ ஒட்டுமொத்த பேருமே வந்து கெட்டவங்க தானா? அப்படி ஒரு கதையை பண்ணுனா எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் நீங்களே பார்த்துங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேரக்டரைசேஷன் வடிவமைப்பும் வந்து இந்த படத்தில் நேர்த்தியாக பண்ணவே இல்லை. நிறைய ஹாலிவுட் படம் பார்த்துட்டு அதில் வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து சேர்த்துருக்க மாதிரி தான் தெரிகிறது. லாஜிக் மிஸ்டேக் அவ்வளோ இருக்குது இந்த படத்தில். ArunVijay மட்டும் இதில் நடிக்காமல் வேற ஒரு நடிகரை வச்சுருந்தா கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் சீக்வன்ஸும் ரொம்ப கேவலமாக இருந்திருக்கணும் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கும் போல் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு தான் இருக்கிறது. ஆனால் ArunVijay அவர்கள் மெனக்கட்டு இந்த படத்தை பண்ணதுக்கு இந்த படம் வந்து கை கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் RettaiThala இருக்கிறது.
இப்போ ஒட்டுமொத்த படமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தான் இல்லைங்க. ஆரம்பத்திலேருந்து இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா படம் சுறுசுறுப்பாக போகுது. ஆனால் எதை நோக்கி போகுதுன்னு நமக்கு தெரியல. இது முக்கிய காரணமே ArunVijay வந்து ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கி கொண்டு போயிருக்காரு. நம்ம சொன்ன மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப பிரம்மாண்டம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்டர்வல் பிளாக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஒரு சின்ன சேசிங் சீனில் வரும், ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஆனால் படம் திரைக்கதையில் நம்ம சுவாரஸ்யப்படுத்துறதுனால ஒன்றி பார்க்க முடியல. பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிடிக்கும், எனக்கு ArunVijay பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம். இல்லைன்னா ஓடிடியில் வரும்போது நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு படம் தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் திரை விமர்சனங்களையும் தொடர்ந்து அலசுவோம், பேசுவோம். தொடர்ந்து மகி சினிமாவோட நிரந்தரங்கள். MAGI CINEMA மகேஷின் அன்பு வணக்கம்.